இருபத்தாறு பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னமாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனி சின்னத்திலே போட்டியிட்டு, பானை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றிக்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்கிய, பாடுபட்ட, வாக்குகளை சேகரித்த திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் உள்ளிட்ட திமுக கழகத்தின் முன்னணி தலைவர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும், தோழமை கட்சிகளை சார்ந்த தோழர்கள் அனைவருக்கும், கமல்ஹாசன் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் தலைவர்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுகிற வாய்ப்பை பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து இந்த இயக்கம் அங்கீகாரம் பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாங்கள் தேர்தல் களத்தில் பணியாற்றியிருக்கிறோம். இருபத்தைந்து ஆண்டு கால கனவு இப்போது விடுதலை சிறுத்தைகளின் கனவு நிறைவேறி இருக்க நிறைவேற இருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை வழங்கிய சிதம்பரம், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு அங்கீகாரம் மாநில அளவிலான ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெறுகிற பரிணாமத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடைந்திருக்கிறது.